Friends and families, welcome to free baking class by Elfin. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா பட்டர் ரோல் பன் தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் சாக்லேட் ரோல் பண்ணும் பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு குறைவான பொருட்கள் போதும், செம்ம ஈஸியாக செஞ்சிடலாம், டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் ஃப்ரீயாகவே பேக்கிங் கற்றுக்கணுமா இல்லை பேக்கிங் கற்றுக்க ஆவலாக இருந்து பக்கத்தில் கிளாஸஸ் இல்லையா, ஜஸ்ட்டு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரீ பேக்கிங் கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த கிளாஸை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. எங்களுடைய சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் வந்து காய்ச்சி வெது வெதுன்னு இருக்கிற பால் வந்து நூற்றி அறுபத்தஞ்சி எம்எல் அளவு எடுத்திருக்கேன். ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா ஈஸ்ட் வந்து பொங்கி வராது, அதனால் வெது வெதுப்பாக இருக்கிற சூடு மாதிரி பார்த்துக்கோங்க. இதில் வந்து கரெக்டாக இருபத்தஞ்சி கிராம் அளவு சுகர் சேர்த்துருக்கேன். சர்க்கரையை சேர்த்துட்டு நல்லா விஸ்க் வச்சு கலந்துக்கங்க. அதாவது பாலில் வந்து முழுசாக வந்து சர்க்கரை கரைஞ்சிருக்கணும். அப்போ தான் வந்து ஈஸ்ட்டு நம்மளுக்கு பர்ஃபெக்டாக ஆக்டிவேட் ஆகும். வெறும் பால்லையோ தண்ணியிலையோ அவ்வளோ சீக்கிரத்தில் ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆகாது. அதே நேரத்தில் உங்களுக்கு ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆகலை அப்படின்னா ஒன்று அது வந்து எக்ஸ்பைரி ஆனதாக இருக்கும், அப்படி இல்லைன்னா பாலோ தண்ணியோ வந்து அதிக சூடாக இருக்கும். அதிக சூடாக இருந்தால் கண்டிப்பாக வந்து ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆகுது. இப்படி நம்ம கையை உள்ளே வச்சு செக் பண்ணும்போது அது வெது வெதுப்பான சூடில் இருக்கணும். குழந்தைங்களுக்கெல்லாம் டீ ஆற்றி கொடுப்போம்ல, அந்த சூடில் இருக்கணும். இதில் வந்து கரெக்டாக நாலு கிராம் அளவு ஈஸ்ட்டு சேர்த்துருக்கேன், அதாவது ஒன் டீஸ்பூன் அளவு. இதை சேர்த்துட்டு நல்லா வந்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த ஈஸ்ட் வந்து லைட்டாக உள்ளே மூழ்கிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து அந்த லைட்டாக மூடி போட்டு ஒரு ஓரமாக வச்சிடணும். திரும்ப திரும்ப சொல்கிறேன், பாலோ தண்ணியோ அதிக ஹீட்டாக இருந்துச்சுன்னா ஈஸ்ட்டு பொங்கி வராது. இப்போ வந்து நம்ம ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டதுக்கப்புறம் ஈஸ்ட்டு பாருங்கள் நொர நொறையாக பொங்கி வந்திருக்கு. இந்த மாதிரி பொங்கி வந்தால் தான் ஈஸ்ட் வந்து ஆக்டிவேட் ஆகிருக்குன்னு அர்த்தம். அப்படி பால் ஊற்றி வச்சபடியே இருந்துச்சுன்னா அது வந்து ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆகலைன்னு அர்த்தம். ஒரு ஈரமில்லாத பவுல் எடுத்துக்கலாம். இதில் வந்து கரெக்டாக இரநூத்தி ஐம்பது கிராம் அளவு மைதா எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து கோதுமை எடுக்கிறா இருந்தாலும் எடுத்துக்கலாம், ஆனால் டேஸ்ட் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா இருபத்தஞ்சி கிராம் அளவு பால் பவுடர், அதாவது மில்க் பவுடர் இருக்குல்ல, அதை எடுத்திருக்கேன். இது கூடவே ஆஃப் டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நம்ம நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்ம ஆக்டிவேட் ஆக்கி வச்சுருக்கோம்ல மில்க்கும் ஈஸ்ட்டும், அதை வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நீங்கள் வந்து பொறுமையாக வந்து கலந்து எடுத்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஒரு பர்ஃபெக்டான சப்பாத்தி டோவை விட லைட்டாக கொஞ்சம் இலக்கமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ வந்து ரொம்ப தண்ணியாகவும் இருக்காது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்காது. நம்ம கொடுத்துருக்க அளவு நீங்கள் கரெக்டாக பயன்படுத்துனீங்கன்னா கண்டிப்பாக வந்து எக்ஸ்ட்ரா தண்ணியோ பாலோ நீங்கள் ஆட் பண்ண தேவையில்லை. இதில் வந்து கரெக்டாக பத்து கிராம் அளவு ரூம் டெம்பரேச்சரில் இருக்க பட்ரு வந்து நான் சேர்த்துருக்கேன். கண்டிப்பாக ரூம் டெம்பரேச்சரில் இருக்க பட்ரு தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். அப்புறம் அப்படி யூஸ் பண்ணி நல்லா பிசைஞ்சு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு சாஃப்டான டோவாக கிடைக்கும். இதை வந்து நம்ம பவுலில் வச்சுட்டு ஒரு ஃபுட் ரேப்பர் வச்சு நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு அப்படியே விட் விட்டுருங்க. இப்போ வெயில் காலம்னால இது ஈஸியாக வந்து சீக்கிரமே டபுள் ஆகி கிடைக்கும். குளிர்காலங்களில் ப்ரூஃப் ஆகி கிடைக்கிறது வந்து கொஞ்சம் வந்து டைம் எடுத்துக்கிறோம். இப்போ ஒன்றரை மணி நேரம் கழித்து நம்மளுக்கு நல்லா வந்து பொங்கி டபுள் ஆகிருக்கு. இந்த மாதிரி பொங்கி வந்திருக்கணும். கையில் ஒட்டாது. ஏன்னா அதிக தண்ணி சேர்த்தா தான் நம்மளுக்கு வந்து கையில் ஒட்டும். நம்ம கரெக்டான தண்ணி சேர்த்துருக்கிறதுனால நம்மளுக்கு கையில் எதுவும் ஒட்டாது. இந்த மாதிரி ஒரு ஒர்க் ஏரியாவுக்கு மாற்றிட்டு நல்லா ஃப்ளாட்டாக ஒரு ரவுண்ட் ஷேப்பில் வந்து தட்டி எடுத்துக்கலாம். அதாவது எல்லா பக்கமும் ஈவனாக இருக்கிற மாதிரி சப்பாத்தி ரோல் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி நம்ம வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். நம்ம தேய்ச்சி எடுக்கும்போது தான் நம்மளுக்கு ஒவ்வொரு பீஸும் வந்து ஈவனான சைஸில் கிடைக்கும். இந்த மாதிரி போட்டு ரவுண்டாக வந்து ஷேப் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இதை வந்து நான் வந்து எட்டு பீஸாக வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். கரெக்டாக எட்டு பீஸ் அளவு வந்துச்சுன்னா மினிமம் சைஸ் பன் வந்து கிடைக்கும். ஒரு வேளை நீங்கள் வந்து அதை விட குறைவாக எடுக்கிறா இருந்தாலும் எடுத்துக்கலாம், இல்லைன்னா அதை விட ஜாஸ்தியாக எடுக்கிறா இருந்தாலும் எடுத்துக்கலாம். இப்போ அதே மாதிரி எப்படி கட் பண்ணோமோ அதே ஷேப்பில் எடுத்து வச்சு இந்த மாதிரி முக்கோணமாகவே தேய்க்கணும். ஓகேவா? அதாவது நம்ம எப்படி கட் பண்ணோமோ அதை உருண்டையெல்லாம் பிடிக்கக்கூடாது. அப்படியே எடுத்து வச்சு நம்ம டைரெக்டாக அப்படியே நேராக முக்கோண ஷேப்பில் வந்து நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். அதாவது ஒரு சப்பாத்தி லேயர் எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு வந்து நீங்கள் தேய்ச்சி எடுத்துக்கணும். ரொம்ப மெல்லிசாக தேய்க்க வேணாம், ஓரளவுக்கு கனமாக இருக்கிற மாதிரி. இதில் வந்து நடுவில் ஒரு பீஸ் பட்டர், அதாவது ஃப்ரிட்ஜில் இருக்கிறது டைரெக்டாக நான் எடுத்திருக்கேன். அந்த மாதிரி ஒரு பீஸை வச்சுட்டு அந்த பட்டர் இருக்கிற இடத்த சுற்றி இப்படி லைட்டாக ப்ரெஸ் பண்ணிடணும். ஏன்னா ஹீட்டில் வந்து பட்டர் மெல்ட் ஆகி அப்படியே நம்ம நம்ம அமுக்காமல் விட்டுட்டோம்னா அந்த வழியாக வெளியில் வந்துடும். ஸோ வந்து லைட்டாக அழுத்தம் கொடுத்துட்டு இந்த மாதிரி சுற்றி ரோல் பண்ணணும். இப்படி ரோல் பண்ணி எடுத்துட்டு இந்த எட்ஜு, அந்த முக்கோணத்தோட எட்ஜு ரெண்டையுமே நீங்கள் வந்து லைட்டாக அழுத்தம் கொடுத்துருங்க. அதே மாதிரி கடைசியில் இருக்க பகுதி அதையும் வந்து நல்லா க்ளோஸ் பண்ணி விட்ருங்க. ஏன்னா வேகும்போது அப்படி பிரிஞ்சு வர வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து அதை லைட்டாக அழுத்தம் கொடுக்கணும், ரொம்ப அழுத்தம் கொடுக்கக்கூடாது. இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு பீஸையும் செஞ்சு எடுத்துக்கலாம். இதுக்குள்ளே வந்து நான் ஒன்றில் வந்து பட்டர் வச்சுருக்கேன், ஒன்றில் வந்து சாக்லேட் வச்சுருக்கேன். அதாவது டார்க் அமௌண்ட் சாக்லேட் இருக்குல்ல, அதையும் வச்சுட்டு இந்த மாதிரி லைட்டாக அமர்த்தி விட்டுட்டு மறுபடியும் இதையும் வந்து அதே மாதிரி ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம எட்டு பீஸையும் வந்து ரோல் பண்ணி எடுத்துட்டு நம்ம ஒரு ஒர்க் ஏரியாவிலையாவது இல்லைன்னு நீங்கள் பேக் பண்ண போகிற ட்ரே அந்த மாதிரி எதுலையாவது நம்ம வந்து வச்சுக்கலாம். ஏன்னா வச்சுட்டு மறுபடியும் நம்ம வந்து ப்ரூஃப் பண்ணணும். அதாவது அது டபுள் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். இப்போ நம்ம எல்லாம் செஞ்சது எல்லாத்தையும் நான் வந்து ஒரு பேக்கிங் ட்ரேயில் மாற்றிட்டு கரெக்டாக ஒரு அரை மணி நேரம் ஃபுட் ரேப்பர் போட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சிடுறேன். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம பேக் பண்ணலாம். கரெக்டாக அரை மணி நேரம் ஆச்சு. நம்மளுக்கு வந்து வச்சதை விட ஒரு மடங்கு அளவு பெருசாக வந்திருக்கு. இப்போ இதில் நீங்கள் மேல் மேலே வந்து ஆயிலோ பட்டரோ அந்த மாதிரி எதுவுமே அப்ளை பண்ண தேவையில்லை. இது மேலே மட்டும் லைட்டாக சுகர், அதாவது நார்மல் சர்க்கரையை வந்து லைட்டாக வைக்கிறேன். அது சாப்பிடும்போது நல்லாயிருக்கும்.
ஓடிஜியை டைமரை வந்து பத்து நிமிஷத்துக்கு ஆன் பண்ணிவிட்டு இரநூத்தி பத்து டிகிரியில் ப்ரீ ஹீட் வந்து ஆன் பண்ணிக்கோங்க. Top and bottom rod on பண்ணிவிட்டு, ஒரு வேளை நீங்கள் கே அடுப்பில் வந்து பேக் பண்ணுறீங்க அப்படின்னா சின்ன பர்னர் இருக்குல்ல, அந்த ப அந்த பர்னரை வந்து ஃபுல் ஃப்ளேமில் வச்சு, சிம்மில் வைக்க வேணாம், ஃபுல் ஃப்ளேமில் வச்சு குக்கரில் நீங்கள் பேக் பண்ணிக்கோங்க. அதாவது குக்கரில் எப்படி பேக் பண்ணுறதுன்னு கிளாஸ் டூவில் அப்லோட் பண்ணியிருக்கேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கிளாஸ் டூவோட லிங்க்கு வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. பார்க்கவும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வச்சு எடுத்ததுக்கப்புறம் நம்ம ஓடிஜியில் சென்ட்ரு ரேக்கில் வச்சுட்டு கரெக்டாக டைமரை பதினஞ்சுலேருந்து பதினேழு நிமிஷத்துக்கு ஆன் பண்ணிக்கோங்க. Top and bottom rod on பண்ணிவிட்டு கரெக்டாக இரநூத்தி பத்து டிகிரியில் பேக் பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது கரெக்டான டைமை பார்த்துக்கோங்க. அதிகமாச்சுன்னா கரிஞ்சிரும். நம்ம வந்து ஆயிலோ அல்லது பட்டரோ பாலோ எதுவுமே ஸ்ப்ரெட் பண்ணாமலே எந்த அளவுக்கு கோல்டன் கலரில் பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு இது சாப்பிடவும் அவ்வளோ செம்மையாக இருக்கும். ஸோ வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஃப்ரீ பேக்கிங் கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for all.